ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து Sunday morning எடுத்த vlog தான். காலையில் என்னென்னா ஹஸ்பண்ட் வந்துட்டு கருப்பு கொண்டக்கடலை வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் சாப்பிடுவாங்க. அது கருப்பு திராட்சைலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கருப்பு முக்கடலை வந்து எங்கள் லவ் பேர்ட்ஸ்க்கு தான் வந்துட்டு ரொம்ப நாளாக இல்லை, இப்போ தான் ரீசெண்ட் டைமில் ஒரு 10 நாளாக வந்துட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக போடுவாங்க போல் சாப்பிட்ற இடத்துல. அது என்ன பண்ணுது, நல்லா அது ஃபீடு எடுத்துக்குது. அது கருப்பு முக்கல் வந்து நான் வந்துட்டு கொஞ்சம் வேக வச்சேன்னா எங்களுக்கு அந்த மாதிரி தான் போடுவேன். ஆனால் கொஞ்சம் ஊற வச்சுலாம் போட்டதில்லை. ஆனால் போட்டதுக்கப்புறம் பாருங்களேன், அதுங்களுக்கு ஏதோ அவ்வளோ சந்தோஷம். அதுக்கோசரமே என்ன பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா, இப்போலாம் ஹஸ்பண்ட் அந்த கருப்பு கொண்ட கடலை காலையில் அதை வாஷ் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. அப்போது வாஷ் பண்ண கிளாஸ் எடுத்துகிட்டு போகும்போதே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க இவங்கெல்லாம், எனக்கு எனக்குன்ற மாதிரி எல்லாம் வந்து அந்த கரெக்டாக அந்த கூண்டாண்ட வந்துட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதுதான் நம்ம ஒரு நாள் என்ன பழக்கம் பண்ணுறோமோ அது அப்படியே வந்துடுது. என்னென்னா போடலன்னா தான் அன்றைக்கி தான் ஒரு மாதிரி கத்திட்டே இருப்பாங்க. மற்றபடி போடுற அன்றைக்கெலாம் எல்லாமே அதை பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும் அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதான் சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம், பார்க்குறதுக்குமே ரொம்ப க்யூட்டாக இருந்து காலையில இந்த மாதிரி எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க, சண்டை போடாமல் அதான் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஹஸ்பண்டும் சண்டே காலையில் அவங்களும் வெளியில் கிளம்பிட்டு இருந்தாங்க. சரி எல்லாமே வழக்கம் போல் நம்ம தானே எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும், அவங்க வண்டி எடுத்துகிட்டு போய் நின்னாச்சு. சரி என்ன எடுத்துகிட்டு போயிருந்தேன்னா கையில் இன்றைக்கி வந்துட்டு ஹெல்மெட்டு, பேகு, அதுக்கப்புறம் வந்து ஒரு கிஃப்ட்டு ஒன்று அவங்க ஃப்ரெண்டுக்கு கொடுக்கணும் சொல்லிட்டேன். ஹஸ்பண்ட் அதான் கேட்குறாங்க, தூக்கிட்டு வர்றது இவ்வளோ பொருள், இதில் வேறு நீ அந்த ஃபோனை வேறு தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்கியா அப்படின்ட்டு, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கியா அப்படின்ட்டு. ஆமாங்க அப்படின்ட்டு. பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாமே நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன் இந்த பேக்கில் சொல்லிட்டு போயிடு. அந்த மாதிரி கிஃப்ட்டு எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு வெட்டிங் ஆனிவர்சரி, அதுக்கு தான் அவங்க கிஃப்ட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அது கிஃப்ட்டுன்னா வீடியோலாம் போட முடியாதுல்ல, நம்ம இப்போ நம்ம வர்றது அந்த மாதிரினா நம்ம வீடியோவில் போடலாம். இப்போ மற்றவங்களது பர்சனல்ல, அதனால் அதெல்லாம் வீடியோ எடுக்கலை நான். ஏன்னா நாங்கள் தான் உட்காந்து நைட்டு கிஃப்ட்டு பேக் பண்ணிகிட்டு இருந்தோம் அதை. அதனால் சரின்ட்டு நான் அப்பயே எடுத்துக்கிறேன் அப்படின்னால எடுக்கக்கூடாது, அது கிஃப்ட்டு அவங்க பிரித்ததுக்கப்புறம் அதுதான் அப்போ பார்ப்பாங்களே, ஏன்னா என்னோடய வீடியோலாம் அவங்களும் பார்க்குறாங்கன்றதுனால கிஃப்ட்டில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சிடும்ல, அதனால் நான் வீடியோ எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வீடியோ எடுக்காத அப்படின்னாரு. என்னங்க நீங்கள் ஹெல்மெட் போட்டுட்ருக்கீங்க மறந்துட்டீங்களான்னு கேட்டேன். ஆமாம்ல மறந்துட்டோமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சரி ஓகே பாயின்னாரு. என்னென்னா அவர் எப்பவுமே பேகு ஹெல்மெட் தான் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த ஃபோட்டோவை எப்படி வச்சு எடுத்துகிட்டு போகிறது தெரியாமல் இந்த ஃபோட்டோ வாட்டமே வரல, பாவம் அவர் எப்படி தான் எடுத்துகிட்டு போனாரோ தெரியல. அதுக்கப்புறம் வாட்டம் வராமல் அப்புறம் அங்கே போய் நின்றுட்டு அதை ஸ்டெடியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போனாங்க. ஏன்னா எடுத்துகிட்டு போகிறது பெருசில்ல, காற்று வந்ததுன்னா அந்த ரேப் பண்ணி வச்சுருக்க ஜிகினா பேப்பர்லாம் கிழிஞ்சிருமோ அந்த மாதிரி ஒரு பயம், கிஃப்ட் ரேப் கிழிஞ்சிரும்ன்ட்டு. அதனால பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தார் அந்த கிஃப்ட்டை. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்க. சரி நானும் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் வேலைலாம் இருந்தது, வழக்கம் போல் துணி வேலை தான், அது ஓடிட்டே தான் இருந்தது ஒரு பக்கம். சைடில் வந்து சாப்பாடு வேலையும் தான் போயிட்டு இருந்தது. சாப்பாடு செஞ்சுட்டு நேற்று குழம்பு வச்சுட்டு இருந்தேன். அதெல்லாம் எதுவுமே வீடியோவில் போட முடியல, எனக்கும் டயர்டான மாதிரி ஆயிடுச்சு. காலையிலே எழுந்திரிச்சி கொஞ்சம் வேலைலாம், இது நைட் ரொட்டீன் தான் கொஞ்சோண்டு ஷேர் பண்ணேன். நைட் என்னென்னா மத்தியானம் சொல்லியிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், இது தான் செஞ்சுருந்தேன். இது வந்துட்டு அரைச்சி தான் வச்சுருந்தேன் இந்த தடவை. கிட்னி பீன்ஸ் சொல்லுவோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை தான் கிரேவி மாதிரி வச்சுருந்தேன். என்னென்னா இன்றைக்கி அரைச்சி வச்சுருந்தேன் வெங்காயம் தக்காளிலாம், அதனால் அது கிரேவி அப்படியே சூப்பராக இருந்தது. அதுக்கு தொட்டுக்க வந்து மீல் மேக்கர் கேட்டிருந்தாங்க ஹஸ்பண்ட். அவங்க காலையிலே மெனு சொன்னாங்க. சரி ஓகே அதுக்கேற்ற மாதிரி சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு தான். அப்புறம் பார்த்தேன், எப்போ பார்த்தாலும் மீல் மேக்கர் தானே சாப்பிட்றோம், சரி டிஃப்ரெண்ட்டாக வடை இருந்தாலும் நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் கடலப்பருப்பு கொஞ்சோண்டு இருந்தது, வடை தான் செஞ்சிருந்தேன். இது என்னென்னா ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு நாங்கள் சாப்பிட்டுட்டோம். அப்புறம் தான் ஞாபகம் வந்தது வீடியோவே எடுக்கலையேன்ட்டு. அதுக்கப்புறம் கடைசியாக சரி வீடியோ மட்டும் எடுத்துக்கலாம், நெக்ஸ்ட்டு பேட்ச் போட்டேன் நான் வடை. அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவே எடுத்தேன் நான், மறந்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா வந்துட்டு இந்த மாதிரி எண்ணெயில் வந்துட்டு அடியில் இந்த மாதிரி வந்துட்டு அந்த வடை செய்கிறது அந்த மாதிரி திப்பி மாதிரி நின்றுக்குதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக வந்துட்டு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் இல்லை 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்களேன். ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் வந்துட்டு நல்லா கரைச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வடை வறுத்துட்டு கடைசியாக இருக்கும்ல எண்ணெய் நல்லா சுட சுட, அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணணும்னா இந்த கலந்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை அப்படியே ஊற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ் அதில். ஆனால் ஊற்றும் போது கொஞ்சம் பத்திரம், ஏன்னா எண்ணெய் தெறிக்கும், தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஊற்றுறதுனால. ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நீங்கள் சிம்மில் இல்லை அந்த மாதிரி விட்டுட்டிங்கன்னா அது ஒன்றுமே ஆகாது. இந்த அடியில் இருக்க மொத்த திப்பியும் வந்துட்டு அழகாக அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்துட்டு இப்போது வடை செஞ்சு எப்படி வந்துடுது, நம்ம வடை போடும்போது எண்ணெய்க்கு அடியில் இருக்கும், வடை போட்டதுக்கப்புறம் மேலே வந்துடும்ல ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி அழகாக மொத்த திப்பியும் வந்துட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு அழகாக க்ளீனாக ஆகிடும். அதுக்கப்புறம் எண்ணெய் நீங்கள் அப்படியே கூட ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம், கொஞ்சம் கூட அந்த திப்பி கிப்பி எதுவுமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நான் செய்கிறதுலே இந்த ஒரு ஹேக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த மாதிரி தான் கடைசியாக கரைச்சிட்டு, ஏன்னா இந்த மாதிரி ஒரு டைமில் நம்ம ரொட்டீனாக வறுக்கிறோன்னா ஓகே, நம்ம ஒரு டைம் 2 டைம் தான் எண்ணெய் வறுக்க போகிறோம். அதுக்கப்புறம் புது எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா ஒரே எண்ணெயில் வறுத்து சாப்பிடக்கூடாதுன்றதுனால. அதனால் உங்களுக்கு இந்த திப்பிலாம் எடுக்கணுன்னா வடிலாம் கட்ட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயுமே வேஸ்ட்டாக கொஞ்சம் எண்ணெய் வேஸ்ட் ஆகும், வடிகட்டும் போது நம்ம கீழே கீழே சிந்திரும். அதனால் நீங்கள் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் ஊற்றிட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.